தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகே உள்ள சோத்துப்பாறை அணையை தூர்வார வேண்டும் என்று அந்த பகுதி மக்கள் மற்றும் விவசாயிகள் கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள். பெரியகுளம் மற்றும் சுற்றுவட்டார பகுதி மக்களின் விவசாயத்திற்கு பயன்படுவது மட்டுமில்லாமல் அவர்களின் குடிநீர் ஆதாரமாகவும் விளங்கி வருகிறது சோத்துப்பாறை அணை. இந்த அணை கட்டி முடிக்கப்பட்ட போது நீர்பிடிப்பு பகுதிகளில் போடப்பட்ட கல், மண் போன்றவை அப்புறப்படுத்தப்படவில்லை. அதனால் அணையில் எவ்வளவு விரைவாக நீர் நிரம்புகிறதோ அப்படியே வெளியேறி பயன் இல்லாமல் போவதாக விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். எனவே நீர்பிடிப்பு பகுதியை தூர்வாரி தண்ணீரை சேமிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டுமென அரசுக்கு விவசாயிகள் கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள். சோத்துப்பாறை அணையின் தரம் பற்றி கடந்த பனிரெண்டாம் தேதி தேசிய அணைகள் பாதுகாப்பு குழு தென்மண்டல தலைவர் அஜய்குமார் சின்ஹா தலைமையிலான பத்து பேர் கொண்ட குழுவினர் நேரில் ஆய்வு மேற்கொண்ட நிலையில் தற்போது தூர்வார வேண்டுமென கோரிக்கை எழுந்துள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.